இருந்து பாம்பாட்டி பெருமான் யாராச்சும் கூப்பிடலாமா? இந்த
வளர் நூலிலிருந்து, வளர் நூலல்ல அரியணை ஏறி அமர்ந்திருக்கின்ற இணை பெருமகா நூலிலிருந்து அற்புதமாக பாம்பாட்டி அழைத்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஆதி சபையை வணங்கி, ஆதி தேவனை வணங்கி, அகத்தியத்தை வணங்கி, ஆனைமுகனை வணங்கி, ஆற்றல் மிகுந்த கணங்களை எல்லாம் வணங்கி, என்ன இது துன்பங்கள், துயரங்கள், வேற்று மாற்று நிலைகள், தடைகண்ட நிலைகளையெல்லாம் சபையை வணங்கி நிற்கும்போது, சபையுடன் இணைந்து நிற்கும்போது அற்புதம் நிகழுகின்ற அற்புத சபைதனிலே அருள் சச்சங்க சிவசிச்சங்க இறை சச்சங்க இறையுடன் இணைக்கு இணையாக நிகருக்கு நிகராக அமர்கின்ற ஒரே சபை உலகத்தில் உண்டென்றால் அது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை ஒன்று மட்டுமே. வேறு எங்கும் இறைவனை, இறைவனினுட திருமுகத்தை, சித்தர்களின் உடைய அருட்குரலை கேட்க கூட முடியாத நிலையில் மானிட ரூபத்திலே அமர வைத்து ஆதி கைலாய சிவசூட்ச நூலிலே உறவினர் போல், நண்பர் போல், நல்ல ஆசான் போல், இணையான மாந்தன் போல் அல்லா உலாவி நிற்கின்ற அற்புதம் நிகழும் ஒரே சபை இது. பூலோகமாக இருந்திட்ட போதும் இது தேவலோகமாகவே மலர்ந்து உங்களுக்கு அனுக்கிரகம் கொடுத்து கொண்டு இருக்கின்றது. உணரா நிலையிலே இருக்கின்ற மாந்தர்களுக்கு இத்தகைய சபையின் உன்னத உயர் நிலைகள் தெரியாது. உணர்ந்து நிற்பவருக்கு இதற்கு ஈடான சபை எங்கும் இல்லை என்பதை யாவரும் உணர்ந்து நிற்கின்ற அற்புதமான நிலையை கண்டு வணங்கி நிற்கின்ற, ஆங்காங்கிருந்து வர முடியாமல் சாதன வழிகளாக கேட்டு தன்னை மறந்து சிவசபையினுள் இணைந்து நிற்கின்ற யாவரையும் வாழ்த்தி வணங்கி அற்புதமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புதமான தருணத்திலே இறை சற்சங்க பெருவிழாவிலே பாம்பாட்டி பெருமகனாரை மகாசபையின் திருவாயில் நிலையிலே, நுழைவு வாயில் நிலையிலே வந்தவர்களின் வினையை வேறறுத்து நிற்கின்ற சர்பசித்தனாம் பாம்பாட்டியை மருதமலை ஆற்றலை திருமுருகனை தேருடன் அழைத்து வந்து அமர வைத்து அழகு பார்த்தவனை வருக வருக பாம்பாட்டி பெருமகனாரே வருக, பார்வோற்றும் மகா சபை ஆள்பவரின் அற்புதமான சீடரே வருக வருக, அருண்சபையின் அற்புதமான வளாகந்தனை அனுதினமும் அணுப்பொதிலும் தன் பார்வை கணைகளாலே அற்புதமாக வலம் வருகின்ற பெருமகா சர்ப சித்தாய நமோ நமோ நமோக என வரவேற்று மகிழ்கிறோம்.
பாவ வினைகளை வேறறுக்கும் அரும் ஆற்றல் கொண்ட அப்பரமனின் அருள் கொண்ட வடிவாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனின் அடிவணங்கி அவன் அடியோடு சிவத்தின் அடியாய் அவன் அடிதனை இணைந்து வணங்கி அகத்தியனாய் எம் ஆசானாய் அமர்ந்த சித்தனின் திருவடிதனை வணங்கியாம் சர்ப்ப சித்தன் அகமகிழ்வோடு சீற்றம் குறைத்து நல் சிரிப்பு நிலையோடு நல் புன்னகை கொண்டு நல் சீடர்களுக்கு நல் வாழ்த்துக்களோடு ஆசிகளை வழங்க தேரோடு இழுத்து வந்தோம் என்று உரைத்தான் அம்மருதமலை நாயகனை இப்பாம்பாட்டி என்று அவனுடைய அருள் நாளாய் திருநாளாய் சஷ்டி பெருநாளாய் விளங்குகின்ற இந்நல்நாளிலே யாம் பெரு ஆசனம் ஏறி அமர்ந்த ஆதிகைலாய சிவசூட்சம பெருநூல்தனில் யாம் பெருஞ்சித்தனாய் சர்ப்ப சித்தனாய் வந்து நல் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் வந்தமர்ந்தோர் யாவருக்கும் அகமகிழ்வோடு வழங்குகின்றோம். இறைமகா பெருஞ்சபை இது இறை அமர்ந்து ஆட்சி செய்யும் அரும் சபை என்று அகமது அழிந்த நிலைதனில் உள்ளுக்குள் என்றும் அகலா நிலைதனில் சித்தனை உள்ளுக்குள் ஏற்று அமர்ந்து தம்முடைய சித்தத்தை சிவன் நிலை அடைவதற்கான நிலை நோக்கி தன் நிலைதனை தாழ்த்தி வந்தோர் யாவரும் உயர்நிலைதனை அடைவர். அவ்வுயர்நிலை எந்நிலை அது என்னாலும் அடைய இயலா அச்சிவ நிலைதனை இங்கு எவருக்கும் எந்நாளிலும் எந்நேரத்திலும் மிக எளிதாக கொடுக்கின்ற அருள் ஆற்றல் கொன்ற சித்தனை கொண்ட நிலைக்கு அச்சிவ நிலை கிடைக்கும் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி அந்நிலைதனை பெற யாவரும் தம்மை தாழ்த்தி வந்து அமர்கின்ற அந்நிலை எக்காலத்திலும் மாறாது உமக்குள் இருக்கின்ற வேளைதனில் எக்காலத்திலும் எந்நேரத்திலும் எவரும் எக்கணமும் எக்காலத்திலும் எக்கால அளவு நேரங்களிலும் கணப்பொழுதிலும் உங்களை விட்டு அகலாது. இவ்வாறு ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் கணங்களாய் அமர்ந்து உரைக்கின்ற அருள் வரம் பெற்றவர்களாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை சுமந்த சீடர்களாய் இவ்வையகமதில் களியாய் சூழ்ந்து கொண்டிருக்கின்ற வினைதனை அளிக்கின்ற நல் சுழற்சி நிலைதனில் தவம் இருக்கின்ற தச அவதார நிலைகளை பரந்தாமன் எவ்வாறு சிவசபைதனில் வைத்திருக்கின்றானோ அதுபோல் ஒவ்வொரு சித்தனும் சிவசபையினை நாடி வந்த சீடர் யாவரும் சித்தனாய் நூல் தாங்கிய சித்தர்களாய் இக்கலியுகமதில் வலம் வருகின்ற பொழுது அத்தவச அவதாரங்களும் ஒரு சீடனுக்குள் அமர்ந்து ஆசி உரைத்து அருநிலையாய் அவ்வாசியில் இருந்து இக்கலியது மாறி நிற்கின்ற அருள் வரமதை இக்கலியுகத்திற்கு உங்கள் மூலம் செய்கின்ற அரும் சித்துதனை செய்கின்ற சிவமகா வாலை சித்தன் என்றும் உங்களோடு என்றும் பிரியா நிலைதனில் இருக்கின்றவாறு நீங்கள் உங்களுடைய நானென்ற நிலைதனை மட்டும் பிரித்து வைத்து விடுங்கள், அவன் பிரியாது உங்களோடு இணைந்து நிற்பான் என்ற நிலைதனை உணர்த்தி வாழ்த்துகின்றோம். நல் ஆசியும் இணைந்தார்போல் வழங்குகின்றோம். எக்காலத்திலும் என் நேரத்திலும் ஒரு நிலைதனை மறவக்கூடாது. தன்னிலை என் நேரத்திலும் ஈசன் கொடுத்த நிலை, அவ்விறை கொடுத்த நிலை, அந்நிலைதனை உள்ளுக்குள் ஏற்று நிற்கின்ற பொழுது மனமது இறங்கியிருக்கும், மனமது மடிந்திருக்கும். அது மடிந்திருக்கின்ற வேளைதனில் மகா நிலைதனை உணர்ந்திருக்கலாம், அம்மகானாக வாழ்ந்திருக்கலாம் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி அகமகிழ்வோடு வந்தோர் யாவருக்கும் நல் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் இச்சஷ்டி திருநாள் நல் ஆசிகளையும் வழங்கி அமர்கின்றோம். சிவமகா வாலை சித்தனுக்கு நல் வாழ்த்துக்களை இணைந்து வழங்கியும் அமர்கின்றோம். யாம் சர்ப்ப சித்தன் என்றுரைத்து.
சர்ப சித்தாய சிவவன சித்தாய நமோ நமோ நமக என்ன பெருமகனாரை, பாம்பாட்டி பெருமகனாரை, சர்ப்ப வனம் அமர்ந்தவரை, சிவசித்த வனம் அமர்ந்தவனை, சிவசபையின் உயர் உன்னதமான வாயில் நிலையிலே அமர்ந்து வருவோர் போவோர்களின் அற்புதமான வினை நிலைகளை வேறறுக்கின்ற அற்புத ஆற்றலின் திருப்படி போற்றி, திருத்தாள் போற்றி. சர்ப்பசித்தாய நமோ நமக. உயர்வான ஞான சம்பந்தப்பட்ட கேள்வியில் வந்து அகத்திய பெருமான்கிட்ட கேளுங்க.